கும்பராசிக்கு செய்வினை இருந்ததுன்னா என்னென்ன அறிகுறிகள் இருக்குன்றதை நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதே மாதிரி லவ்வர்ஸ் செய்வினை செய்யறது, ஏன்னா இவங்களை விட்டுட்டு விலகி போகிறாங்க, இவங்களை என் கூட நான் சேர்த்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஏதாவது வசியம் பண்ணி அவங்கள இவங்க பக்கத்துலேயே வச்சுக்கிறது. கணவனாக இருந்தால் மனைவி மூலமாக செய்வினை வரும், மனைவியாக இருந்தால் கணவன் மூலயமா செய்வினை வரும். அந்த மாதிரி வந்து இவங்களுக்குள்ளேயே ஒத்துமை இல்லாமல் ஏதாவது செய்வினை செய்யறதுக்கூடிய ஒரு விஷயம் வந்து அதிகமாக யார் இவங்களுக்கு செய்வினை செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க கூடவே இருக்கிறவங்க தான் இவங்களுக்கு செய்வினை செய்வாங்க. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றது, ஒரு டைஜஷன் ஆகாது, எது சாப்பிட்டாலுமே ஜீரணம் ஆகாது, எரிக்கெழுத்து வர்றது, இந்த மாதிரி வந்து புளியப்பம் வர்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செய்வினைக்கான அறிகுறிகள் தான். எதுக்கு எடுத்தாலுமே வீட்டில் சண்டை சச்சரவு, அதாவது வெளியே இருந்தால் நிம்மதியாக இருக்குங்க, வீட்டுக்கு வரும்போது ஹஸ்பண்டாக இருந்தால் மனைவியோ, மனைவியாக இருந்தால் கணவனையும் பார்க்கும்போது எங்கேருந்து தான் அவ்வளோ கோவம் வருதுன்னு தெரியலங்க. எப்போ பார்த்தாலுமே அவரை பார்த்தா எனக்கு கோவம் வருது, அவளை பார்த்தா எனக்கு கோவம் வருது, எதனால புரியல. ஆனால் ஃபோனில் பேசும்போது மணிக்கணக்காக அவ்வளோ அன்பாக அவ்வளோ அஃபெக்ஷனாக நாங்கள் பேசுகிறோம். ஆனால் நேரில் வந்துட்டாவே போதுங்க, எப்போதான் இந்த எலியும் பூனை மாதிரி நாங்கள் சண்டை போட்டுகிட்டே இருக்கோம் அப்படின்னாலும் அது செய்வினைக்கான அறிகுறி தான். மோஸ்ட்லி கும்பராசிக்காரங்களுக்கு செய்வினை யார் செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா அது கன்னி ராசிக்காரர்களால தான் இவங்களுக்கு பிரச்சனை அதிகம் வரக்கூடும்னு கூட சொல்லலாம். மோஸ்ட்லி கன்னி ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களுக்கு ஆகாது. ஸோ அதனால இவங்க மூலயமா இவங்களுக்கு பிரச்சனை அதிகம் வரும், அதாவது இந்த செய்வினை பாதிப்பு வரும். கேம் சேஞ்சர் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, ஒரு குடும்பத்துல அதாவது ஒரு வீட்டுல செய்வினை இருந்ததுன்னா என்னென்ன பாதிப்புகள், என்னென்ன அறிகுறிகள் தென்படும்ன்றதை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஏன்னா இப்ப எங்க பார்த்தாலுமே செய்வினை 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 தான். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் செய்வினை இல்லாம இருக்கிறது இல்லை. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட செய்வினை செஞ்சிடறாங்க. இப்போ ஒரு பக்கத்துல வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒருத்தவங்க வீட்டு பக்கத்துல பைக் நிறுத்தி இருந்தா கூட அந்த பைக் ஏன் நிறுத்தினேன்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்காரன் கேட்டாவே அவனுக்கு செய்வினை வேடான்ற மாதிரி செய்வினை செஞ்சு ஏதாவது ஒரு பாதிப்புக்குள்ளாக்கிடுறாங்க. ஸோ அந்த செய்வினை இருந்தால் அந்த வீட்டில் என்னென்ன அறிகுறிகள்லாம் தென்படும், அவங்களுக்கு எல்லாம் என்னென்ன பாதிப்புகள் வரும்ன்றதை தான் நம்ம இந்த பதிவுல இப்போ நம்ம பார்க்க போறோம். கும்பராசிக்கு செய்வினை இருந்ததுன்னா என்னென்ன அறிகுறிகள் இருக்குன்றதை நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். மோஸ்ட்லி கும்பராசிக்காரங்களுக்கு செய்வினை யார் செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா அது கன்னி ராசிக்காரர்களால தான் இவங்களுக்கு பிரச்சனை அதிகம் வரக்கூடும்னு கூட சொல்லலாம். மோஸ்ட்லி கன்னி ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களுக்கு ஆகாது. ஸோ அதனால இவங்க மூலயமா இவங்களுக்கு பிரச்சனை அதிகம் வரும், அதாவது இந்த செய்வினை பாதிப்பு வரும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது கணவனாக இருந்தால் மனைவி மூலமாக செய்வினை வரும், மனைவியாக இருந்தால் கணவன் மூலயமா செய்வினை வரும். அந்த மாதிரி வந்து இவங்களுக்குள்ளேயே ஒத்துமை இல்லாமல் ஏதாவது செய்வினை செய்யறதுக்கூடிய ஒரு விஷயம் வந்து அதிகமாக யார் இவங்களுக்கு செய்வினை செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கூடவே இருக்கிறவங்க தான் இவங்களுக்கு செய்வினை செய்வாங்க. அதே மாதிரி லவ்வர்ஸ் செய்வினை செய்யறது, ஏன்னா இவங்களை விட்டுட்டு விலகி போகிறாங்க, இவங்களை என் கூட நான் சேர்த்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஏதாவது வசியம் பண்ணி அவங்கள இவங்க பக்கத்துலேயே வச்சுக்கிறது. அதே மாதிரி இவங்களை வந்து இவங்க கூட வந்து பேசக்கூடாது அப்படின்னு நான் சொல்கிறேன், ஆனால் எப்போ பார்த்தாலும் அவன் அந்த பையன்கிட்டே பேசுகிறான், இல்லை எப்போ பார்த்தாலும் அவன் அந்த பொண்ணுக்கிட்டே பேசுகிறான், அதனால நான் செய்வினை செஞ்சு என் பக்கமாக வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்வினை செஞ்சிடறாங்க. ஸோ இல்லை ஏதாவது மருந்து வந்து உள்ளுக்கு கொடுத்து அது மூலமாக வயிறு வலி வர்றது, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றது, ஒரு டைஜஷன் ஆகாது, எது சாப்பிட்டாலுமே ஜீரணம் ஆகாது, எரிக்கெழுத்து வர்றது, இந்த மாதிரி வந்து புளியப்பம் வர்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செய்வினைக்கான அறிகுறிகள் தான். அதே மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு போகணுன்னும் போது கம்பல்சரிங்க அந்த தடங்கள் வரும். சில பேருக்கு வந்து குலதெய்வமே தெரியலன்றவங்களுக்கு வேற ஏதாவது ஒரு தெய்வத்துக்கிட்ட போய் வேண்டலாம் அப்படின்னு நினச்சி போனாலும் அந்த கோயில்லையும் போயிட்டு அவங்களால நிம்மதியாக சாமி கும்பிட முடியாது. அங்கேயும் வந்து ஒரு பிரச்சனை வந்து நிம்மதியான ஒரு தூக்கம் இருக்காது, நிம்மதியான ஒரு எதுக்கு எடுத்தாலுமே வீட்டில் சண்டை சச்சரவு. அதாவது வெளியே இருந்தால் நிம்மதியாக இருக்குங்க, வீட்டுக்கு வரும்போது ஹஸ்பண்டாக இருந்தால் மனைவியோ மனைவியாக இருந்தால் கணவனையும் பார்க்கும்போது எங்கேருந்து தான் அவ்வளோ கோவம் வருதுன்னு தெரியலங்க. எப்போ பார்த்தாலுமே அவரை பார்த்தா எனக்கு கோவம் வருது, அவளை பார்த்தா எனக்கு கோவம் வருது, எதனால புரியல. ஆனால் ஃபோனில் பேசும்போது மணிக்கணக்காக அவ்வளோ அன்பாக அவ்வளோ அஃபெக்ஷனாக நாங்கள் பேசுகிறோம். ஆனால் நேரில் வந்துட்டாவே போதுங்க, எப்போதான் இந்த எலியும் பூனை மாதிரி நாங்கள் சண்டை போட்டுகிட்டே இருக்கோம் அப்படின்னாலும் அது செய்வனுக்கான அறிகுறி தான். அதே மாதிரி வீட்டில் அதாவது பால் வந்து பக்கத்துலேயே தான் நின்றுட்டு இருப்பீங்க, அடிக்கடி பால் பொங்கும். பால் பொங்கும் போதே தெரிஞ்சுக்கலாம் ஏதோ ஒரு பிரச்சனை அவங்க வீட்டில் இருக்குன்னு. அதே மாதிரி வீட்டில் வளர்க்குற செல்ல பிராணிகள் இறந்துடுறது, மீன் முதற்கொண்டு, அதாவது நீங்கள் ஃபிஷ் டேங்க்ல வளர்க்குற அந்த மீன் கூட இறந்துடுறது, இது எல்லாமே செய்வினுக்கான ஒரு அறிகுறியாக தான் இருந்துட்டு இருக்கு. நிம்மதியான உறக்கம் தூங்கியே ரொம்ப நாளாக ஆச்சுங்க. கெட்ட கனவுங்க, பயந்து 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 அலறி எழுந்துக்கிறேன். கரெக்டாக 12 மணி ஆனால் டெய்லியும் முழிப்பு வருது, எதனால தெரியலங்க. கரெக்டாக 12, 12:30 ஆச்சுன்னா எழுந்துக்கிறேன். எழுந்து என்ன பண்ணுறேனே புரிய மாட்டேங்குது. ஒரு நிமிஷம் உட்காடுறேன். அப்போ யாரோ என் காது கிட்ட வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, ஏதோ பேச்சு சவுண்டு கேட்குது, ஏதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ பேசுகிறாங்கன்னு கேட்குது, ஆனால் என்ன பேசுகிறாங்கன்னு தெரியலங்க. அப்படி அதனால பயமா இருக்கு. 6 மணி ஆனால் ஐயோ நைட் இருட்ட போதேன்னு ஒரு பயம் வருது. இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே இவங்களே அறியாம ஒரு பயம், பதட்டம், இப்போ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வருதுன்னா அது கம்பல்சரி செய்வினைக்கான ஒரு அறிகுறியாக தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும்போது நீங்கள் இதுலேருந்து விடுபடுறதுக்கான வழிகள் என்ன, பரிகாரங்கள் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது இவங்களுக்கான பரிகாரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது வந்து தெய்வத்துடைய காயத்ரி மந்திரம் தினமும் வந்து ஒரு 108 தடவை சொல்லுங்க. அந்த காயத்ரி மந்திரம் நீங்கள் உச்சரிக்க உச்சரிக்க உங்ககிட்ட இருந்த அந்த வைப்ரேஷன், அதாவது அந்த பேட் வைப்ரேஷன் உங்களை விட்டு விலகும். நீங்கள் இதெல்லாம் பண்ணியும் உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னா தாராளமாக இந்த நாகசக்தி அருள்வாக்கு பீடத்தை அணுகலாம். அதாவது என்ன, திரையில தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கான அந்த செய்வினையை எடுத்து உங்களை நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. கண்டிப்பா அந்த செய்வினை பாதிப்புல இருந்து உங்களை விடுவிச்சு தருவேன்.